ஹலோ மக்களே, welcome to our VTP channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா பூண்டு பொடி பார்க்க போகிறோம் அண்ட் பூண்டு பொடி இட்லி, அதுதாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி 2 பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா உரித்து வச்சுருக்கேன், அதாவது தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வதக்கியாச்சுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் உடிக்கிறதுக்கு. பாருங்கள், நம்ம கல் வச்சு நல்லா அதை போட்டு உடச்சிக்கலாம். நம்ம தனித்தனியாக இந்த மாதிரி உடச்சா போதுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பொடி வந்து நல்லா அரைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து தண்ணி மாதிரி ஆகிடும் அது. அதனால் நம்ம நல்லா இந்த மாதிரி உடச்சிட்டு நம்ம ஒரு பேனில் ஆட் பண்ணிடலாம். கரெக்டாக இது ரெண்டே ரெண்டு பூண்டு தாங்க, குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு, நான் 2 போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணுங்க. நம்ம ஒயிட் கலரில் போட்டிருக்கோமா, அது வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்தவுடனே ஒரு பிளேட்டில் போட்டு ஆட வச்சுருங்க. இப்போ அதே பேன் வந்து நல்லா நம்ம தொடச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம், தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். டேபிள் ஸ்பூனால் போட்டுருங்க, பெரிய ஸ்பூனால். ஒரு புடி கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா வந்து ஒரு 12 to 15, அது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்ல காரமாக இருக்கும் உங்களுக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கேப்பில் வந்து நம்ம பூண்டு எல்லாமே உரித்து வச்சிடலாங்க. அது வந்து வறுத்துக்கிட்டே நம்ம கடகடன்னு பூண்டு உரித்து வச்சிடலாம். பார்த்திங்களா, இதுவும் நல்லா வறுத்தாச்சு. நம்ம பூண்டும் நல்லா உரிச்சாச்சு, ரெண்டுமே பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். பாருங்கள், கையால் தொடுற அளவுக்கு ஆறிடுச்சு. ஜாரில் போட்டு நம்ம அடித்து எடுத்துடலாங்க. பார்த்திங்களா, அரைச்சாச்சு. பூண்டு பொடி வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நைட்டு இதை நீங்கள் சாப்பிட்றத விட மார்னிங் எடுக்கிறது ரொம்ப நல்லது. எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. இப்போ வந்து நம்ம இட்லி பண்ணிடலாமா? இட்லி வந்து நீங்கள் பெரிய இட்லியாக இருந்தாலும் ஓகே, மினி இட்லியாக இருந்தாலும் ஓகே. பெரிய இட்லி பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு இட்லி வந்து ஒரு 6ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஒரு இட்லியை 6ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மினி இட்லி இருந்தால் கூட நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே சூப்பராக தாங்க இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக நம்ம நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா பூண்டு வந்து ஹீட்டு, அதனால் நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைனா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இட்லி வந்து நம்ம எப்போதும் போல் வச்சிடலாம், வச்சு எடுத்துடலாம். பெரிய இட்லி பண்ணுறதா கூட அந்த தட்டில் வந்து நீங்கள் இட்லி தட்டில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படி வந்து வேணாம்னு நினச்சிங்கன்னா நெய் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு குளிர்ச்சி, அதனால தான். பாருங்கள், தண்ணி கொதிச்சு போச்சு. இப்போ வந்து நம்ம வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான இட்லி தயாராகிடுச்சு. பார்த்தீங்களா? இது வந்து நம்ம ஆட வச்சு நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணலாங்க.
இட்லியில் போட்டு டிப் பண்ணி சாப்பிட்லாம். அதில் வந்து நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிக்கோங்க. ஊற்றி நம்ம சாப்பிட்லாம், டிப் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்கல அப்படின்னா ஒரு பேனில் இந்த எல்லா இட்லியும் போட்டு நல்லா நம்ம பொடியும் நல்லா தூவி மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுட்டு நம்ம அப்படியே நல்லா குலுக்கி விட்டுடலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியும் பண்ணலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். அவ்வளோதான் மக்களே, சூப்பரான பூண்டு பொடி இட்லி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டின்னராக அதை வந்து தயவு செஞ்சு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து பால் ஒரு டம்ளர் குடிச்சிருங்க. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. ஈவினிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.